ஒரு நபர் பேசுகிற போது அவருடைய பேச்சுக்கள் எவ்வளவு முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது, இன்னைக்கு பேசுனதை நாளைக்கு மாத்தி பேசுவது, நாளைக்கு பேசுறதை அடுத்த நாள் மாசி மாத்தி பேசுறது, இது எல்லாத்தையும் கோர்த்து பார்த்தாலே ஒரு நபர் எப்படிப்பட்டவருங்கிறத ஒரு சாதாரண அறிவுள்ள நபரால் புரிந்து கொள்ள முடியும். ஆனா பொது வெளியில தனக்கு இருக்கக்கூடிய அந்த பேச்சு திறனால் ஒண்ணு, இன்னொன்னு நமக்கு எதன் மேல் அதிகமான ஆர்வமும் ஈடுபாடும் உணர்வு நிலையும் இருக்குதோ அதை என்டாஸ் பண்ணி பேசுறது இவருடைய பழக்கமா இருக்குது. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ படுகொலைக்கு பிறகு இது வந்து ஒரு உணர்வெழுச்சியில நான் மக்கள் இருக்கிறாங்க, அதை வந்து காசாக்குவது எப்படிங்கிற திட்டத்தோட இவர் வந்து இறங்குறாப்புல. ஸோ அதை முன்னெடுத்து செல்லும் போது இவருக்கு நல்ல கதை சொல்லும் திறன் இருக்குது. அதாவது எதிர்நிலையான ஒரு கருத்தை கூட சாதகமாக மாற்றி பேசுகிற ஆற்றல் இவருக்கு உண்டு.
ஒரு கதை சொல்லிதான்
ஆ ஆனா இது தனக்கு சாதகமான ஒரு விஷயமா இருக்கும்போது இன்னும் அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குது.